களைப்பாற்ற நீர் நிறைந்த அருவிக்கு, களைப்பாற்ற நீர் நிறைந்த அருவிக்கு, கர்த்தர் என்னை அழைத்து செல்கிறார். கர்த்தர் என்னை அழைத்து செல்கிறார். ஆமென். அல்லேலூயா. ஆமென். அல்லேலூயா. ஆமென். அல்லேலூயா. ஆமென். அல்லேலூயா. நான் நடக்கும் பாதைகளை காட்டுவார். நாள்தோறும் ஞானத்தாலே நிரப்புவார். நான் நடக்கும் பாதைகளை காட்டுவார். நாள்தோறும் ஞானத்தாலே நிரப்புவார். ஆமென். நீதி பாதையிலே நடத்துவார். நீதி பாதையிலே நடத்துவார். நிழல் போல நம் வாழ்வை தொடருவார். நிழல் போல நம் வாழ்வை தொடருவார். ஆமென். அல்லேலூயா. ஆமென். அல்லேலூயா. ஆமென். அல்லேலூயா. ஆமென். அல்லேலூயா. எந்த பக்கம் போனாலும் உடனிருந்து இதுதான் வழி என்று பேசுவார். எந்த பக்கம் போனாலும் உடனிருந்து இதுதான் வழி என்று பேசுவார். இறுதி வரை எப்போதும் நடத்துவார். இறுதி வரை எப்போதும் நடத்துவார். இயேசு நாமம் வாழ்க என்று வாழ்த்துவோம். இயேசு நாமம் வாழ்க என்று வாழ்த்துவோம். ஆமென். அல்லேலூயா. ஆமென். அல்லேலூயா. ஆமென். அல்லேலூயா. ஆமென். அல்லேலூயா. கரம் பிடித்து வழி நடத்தும் கர்த்தரை களிப்போடு துதி பாடி போற்றுவோம். கரம் பிடித்து வழி நடத்தும் கர்த்தரை துதி பாடி நல்லா உற்சாகமா பாடுவோமே. ஹalleluya, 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 ஆமென். ஹalleluya, ஹalleluya. சிறைச்சாலை கதவுகளும் என் துதியினால் இடிந்திடுமே. எல்லாரும் சிறைச்சாலை கதவுகளும் என் துதியினால் இடிந்திடுமே. அபிஷேகம் எனக்குள்ளே, நான் ஆடி பாடி துதித்திடுவேன். அபிஷேகம், அபிஷேகம் எனக்குள்ளே, நான் ஆடி பாடி மகிழ்ந்திடுவேன். ஹalleluya, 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 ஆமென். ஹalleluya, ஹalleluya, ஆமென். ஹalleluya, ஹalleluya, ஹalleluya. நீர் என்னோடு இருக்கும்போது என்னாலும் வெற்றி வெற்றியே. நீர் என்னோடு இருக்கும்போது
என்னாலும் வெற்றி வெற்றியே.
ஆமென். மலைகளை தாண்டிடுவேன், கடும் பள்ளங்களை தகர்த்திடுவேன். மலைகளை, மலைகளை
தாண்டிடுவேன்.
ஆமென். கடும் பள்ளங்களை கடந்திடுவேன். சதிகளை முறியடிப்பேன். சாத்தானை, சாத்தானை ஜெயித்திடுவேன். எல்லா சதிகளையும், சதிகளை முறியடிப்பேன். சாத்தானை ஜெயித்திடுவேன். ஹalleluya, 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 ஆமென். ஹalleluya, ஹalleluya, Glory, hallelujah, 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 hallelujah. Amen. Hallelujah, hallelujah, hallelujah. Amen. Hallelujah, hallelujah, hallelujah. எல்லாரும் கரங்களை தட்டி ஆண்டவர் தடைகளை முறியடிக்கும்படியாய், சாத்தானை ஜெயிக்கும்படியான கிருபையை கொடுத்தபடியினாலே நன்றி அப்பா. ஹalleluya, ஹalleluya. இது சாதாரணமாய் கொடுக்கவில்லை. அதிகாரம் என்கிற முத்திரை மோதிரத்தை நம்முடைய கரங்களில் கொடுத்து அவருடைய பிள்ளையாய், அவருடைய சொந்த குமாரனாய், நேச குமாரனாய் கர்த்தர் நம்மை மாற்றி இப்படிப்பட்ட அதிகாரத்தை நம்ம கொடுத்திருக்கிறபடியினாலே ஹalleluya, ஹalleluya, ஹalleluya. எல்லாரும் ரெண்டு கரங்களை உயர்த்தி ஹalleluya. நிலை இல்லா இம்மண்ணில் எனக்கா விலை இல்லா ரத்தம் சிந்தினா. நிலை இல்லா இம்மண்ணில் எனக்கா விலை இல்லா ரத்தம் சிந்தினா. ஈர உலகில் பாவத்தில் அலைந்தேன், தூக்குவார் இல்லையே, கண்ணீர் சிந்தினேன். ஈர உலகில் பாவத்தில் அலைந்தேன், தூக்குவார் இல்லையே, கண்ணீர் சிந்தினேன். என்னை அணைத்தார், கண்ணீர் துடைத்தார், சந்தோஷமும் தந்தார். என்னை அணைத்தார், கண்ணீர் துடைத்தார், சந்தோஷமும் தந்தார். நிலை இல்லா இம்மண்ணில் எனக்காய் விலை இல்லா ரத்தம் சிந்தினார். நிலை இல்லா இம்மண்ணில் எனக்காய் விலை இல்லா ரத்தம் சிந்தினார். காணாத ஆட்டை போலவே அலைந்தேன், வழி தப்பியே நான் திரிந்தேன். காணாத ஆட்டை போலவே அலைந்தேன், வழி தப்பியே நான் திரிந்தேன். என்னை தேடினார், சொந்தமாக்கினார், தம் மந்தையில் சேர்த்தார். என்னை தேடினார், சொந்தமாக்கினார், தம் மந்தையில் சேர்த்தார். நிலை இல்லா இம்மண்ணில் எனக்காய் விலை இல்லா ரத்தம் சிந்தினார். சொல்லுங்க, நிலை இல்லா இம்மண்ணில் எனக்காய் விலை இல்லா மூன்றானியா காயங்கள் பட்டார், ஐ கண்டத்திற்காய் ஐங்காயமேற்றார். நீசராம் எந்த பாவம் சுமந்தார், யாவும் சகித்தார். நிலை இல்லா இம்மண்ணில் எனக்காய் விலை இல்லா ரத்தம் சிந்தினார். சொல்லுங்க, நிலை இல்லா விலை இல்லா ரத்தம் சிந்தினார். ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. நிலையில்லா இம்மண்ணில் எனக்காய் விலையில்லா ரத்தம் சிந்தினார். வேதம் சொல்லுது, நீங்கள் அழிந்து போகிற பொன்னினாலும் வெள்ளியினாலும் மீட்கப்படாமல் குற்றமற்ற விலையேற பெற்ற மாசற்ற ஆட்டுக்குட்டியின் ரத்தத்தினாலே மீட்கப்பட்டீர்களே என்று வேதம் சொல்லுது. கையை தட்டி ஆமென். நமக்காக ரத்தம் சிந்தும்படியாய், நமக்காக பலியாகும்படியாய் ஜீசஸ் இயேசு இந்த உலகத்துல வந்தார் என்று நாம் அறிந்திருக்கிற காரியம். அவர் வந்து அவர் செய்ய வேண்டிய காரியங்கள்லாம் செய்து முடித்து 2025 ஆண்டுகள் ஆகிறது. நாம் பெற்று அனுபவிக்க முடியாமல் உலகத்தோடு ஒன்றி போய் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆமென், ஸ்தோத்திரம். நமக்காக தான் எல்லாவற்றையும் கர்த்தர் சிலுவையிலே சம்பாதித்து வைத்திருக்கிறார் என்ற ஸ்தோத்திர நினைவு இல்லாமல், எண்ணம் இல்லாமல், அறிவு இல்லாமல், யோசனை இல்லாமல் வாழ்ந்து கொண்டிருக்கிறபடினாலே அதையெல்லாம் நாம் அனுபவிக்க முடியாமல் இருக்கிறோம். ஆமென் சொல்லுங்க, ஹல்லேலூயா. இந்த அவருடைய பாடுகளை தியானிக்கிற நாட்களாவது அதை நாம் அறிந்து உணர்ந்து கண்டுபிடித்து நம்முடைய வாழ்க்கையில அதை அபியாசப்படுத்த ஆண்டவர் அனுகிரகம் செய்வாராக. தொடர்ந்து ஆண்டவரே நாளமை ஆண்டவரே ஸ்தோத்திரம் மகிமைப்படுத்த துதிக்க ஆண்டவரே என்ன தடை வந்தாலும் கர்த்தர் எல்லாவற்றையும் உடைத்து உமக்கு மகிமை செலுத்த கர்த்தர் கொடுத்த வாய்ப்புக்கு நன்றி என்று சொல்லி கரங்களை தட்டி ஆண்டவரை மகிமைப்படுத்தலாம். ஆண்டவர் மகிமைப்படுவாராக. தொடர்ந்து தேவ கரம் நம்மை நடத்தட்டும். தேவ பிரசன்னம் நம்மை பொறுப்பெடுத்துக் கொள்ளட்டும். ஆசீர்வாதத்தின் ஆராதனை நாம் கடந்து போக தடையா இருக்கிற மின்சார தடையெல்லாம் விலக ஸ்தோத்திரம். கர்த்தருடைய கரங்களை ஒப்பு கொடுக்கிறோம். கர்த்தர் நடத்துவீராக, பொறுப்பெடுப்பீராக. நம்முடைய நாமத்துக்கு மகிமை, துதி, கனம் யாவும் உண்டாயிருக்கட்டும். நீர் உயர்ந்திருப்பீராக. இயேசுவின் ரத்தம் ஜெயம். இயேசுவின் நாமத்தில் பிதா.